சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெகவில் இணைகிறாரா அதிமுகவின் மிக முக்கிய புள்ளி ஜெயக்குமார்? அந்தர்பெல்டி, திடீர் ஒரு அந்தர்பெல்டி ஒன்றை அடித்திருக்கிறார். அரசியலில் பெரும் திருப்பம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தவெகவில் இணைய உள்ளார்கள் முக்கிய புள்ளிகள், அதாவது அதிமுகவுடைய முக்கிய புள்ளிகள் திடீர் அந்த அந்தர்பெல்டி ஒன்றை அடிக்க உள்ளதாக தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கிடைக்காமல் தவெக பக்கம் தாவ இருப்பதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை அறிவித்துக் கொண்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலை கூட்டணி கட்சிகளுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 9 கட்சிகளுடன் கூட்டணி வகுத்துட்டு இருக்கு. திமுகவும் சரிக்கு சமமாக கூட்டணியை வகுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது 234 சட்டமன்ற தொகுதிகள் தான் உள்ளது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதில் எத்தனை தொகுதிகளில் வந்து அந்த கட்சி அதாவது பார்த்தீங்கன்னா போட்டியிட போகுது, அதுக்கப்புறம் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அதிமுகவில் அறிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக 170 இடங்களில் அதிமுக போட்டியிடுவதாகவும், அதாவது பாஜகவிற்கு 20 சீட்டுகளும், பாமகவிற்கு 18 சீட்டுகளும், அதில் ஒரு எம்பி சீட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமமுகவுக்கு பார்த்தீங்கன்னா 8 சீட்டு கொடுப்பதாக வந்து எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. தேசிய காங்கிரஸ்க்கு 2 சீட்டுகளும், தமிழக முற்போக்கு கழகத்துக்கு 2 சீட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீட்டுகள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்பொழுது பார்த்தீங்கன்னா இதில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னா, அதாவது அதிமுகவில் சீட்டு இல்லாமல், அதாவது 170 சீட்டு இருக்குது, இதில் வந்து புதிய நபர்களை நிறுத்தலாம் அப்படின்றத மாதிரி எடப்பாடி பழனிசாமி பிளான் வச்சுட்டு இருக்காரு. இதில் வந்து ஏற்கனவே பழைய ஆளுங்களாக இருக்கிறாங்களா, ஜெயக்குமார், சி.வி. சண்முகம், KP Munusamy, அதில் வந்து ஒரு சிலர்லாம் ஓரங்கட்டி விட உள்ளதாகவும், இதனால் சீட்டு கிடைக்காமல் தவெகவிற்கு ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் தாவ இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே செங்கோட்டையனை போல, ஏற்கனவே செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, அதிமுகவில் இருந்து தவெகவுக்கு நிறைய பேர் இணைய உள்ளார்கள், இணைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இதை வச்சு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு போல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. அதில் ஜெயக்குமார் அவர்களுக்கு சீட்டா இல்லை அவருடைய மகனுக்கா அப்படின்ற மாதிரி இதில் யாருன்னா ஒருத்தர் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொன்னதாகவும், அதுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை 2 பேருக்குமே வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னதாக இதுக்கு மறுப்பு தெரிவித்ததுனால பார்த்தீங்கன்னா தவெகவில் ஜெயக்குமார் அவர்கள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த அரசியல் களத்தில் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து திடீர் திடீர் மாற்றங்கள், திடீர் திடீர் திருப்பங்கள் அரசியலில் ஏற்பட்டுட்டு இருக்கும். இந்த கட்சியில் இருக்கவங்க அந்த கட்சிக்கும், அந்த கட்சியில் இருக்கவங்க இந்த கட்சிக்கும் தாவுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. எப்படி செங்கோட்டையன் அதிமுகவில் 50 ஆண்டுகளும் இருந்தார், இப்போ பார்த்தீங்கன்னா தவெகவில் போய் இணைந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தவெகவில் போய் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தவெகவில் இருந்து பிரிந்து வந்து இந்த பக்கம் இணைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அனைத்தையும் நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். தேர்தலில் சீட்டு இல்லைன்னா கட்சியில் இருக்கிறதுக்கே விரும்ப மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.